தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு சிறப்பான ஒரு பாடல். ஆத்தங்கரையோரம் 5 ஏக்கர் நிலம் வாங்கி உழுது நான் வந்தேனையா, ஒன்று ரெண்டு மாடை வாங்கி. ஆடியில் வித 5 வட்டி கடனை வாங்கி ஆடியில் வித விதைச்சேன். ஐப்பசி மழையிலெல்லாம் அப்படியே காத்தா போச்சு. வட்டிக்கு பணம் கொடுத்தவன் மாட்டை விட்டு கட்டிக்கிட்டான். வட்டிக்கு பணம் கொடுத்தவன் மாட்டை ஒத்து கட்டிக்கிட்டான். வட்டி கட்ட முடியாம சாமான் சட்டு செட்டுக்கிட்ட. வட்டி கட்ட முடியாம சாமான் சட்டு செட்டுக்கிட்ட. ஆத்தோரங்காட்டில் 5 ஏக்கர் நிலம் வாங்கி அழகாக உழுக ரெண்டு மாடு ரெண்டு வந்தேன். சித்திரை மாத்த உழவு பத்தரை மாத்த தங்கம்னு முன்னோர்கள் சொன்ன சொல்லு முழுசாக நம்பி வந்தேன். உழுத உழவுக்குத்தான் உலக்கு கூட மிஞ்சலையே. பாடுபட்ட குடிக்காக படி கூட மிஞ்சலையே. உழுத உழவுக்குத்தான் உலக்கு கூட மிஞ்சலையே. பாடுபட்ட கடனுக்குத்தான் படி கூட விலையல்லையே. ஆத்தாங்கரையோரம் 5 ஏக்கர் நிலம் வாங்கி உழுது உழைஞ்சதற்கு ஒன்று ரெண்டு மாடை வாங்கி அழகாக உழுது வந்தேன் ஆத்தோரங்காட்டையெல்லாம்.